இந்த ரமலானுடைய மாதத்தில் இறைவனிடத்தில் அதிகம் அதிகமாக நம்முடைய கைகளை உயர்த்துவோம் என்கின்ற தலைப்பிற்கு கீழே J. Mohammed Sajid அவர்கள் நமக்கு முன்னால் பேச வருகின்றார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العليم، نسلم نصلي على رسوله النبي الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ودعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. صدق الله العلي العليم. وقال نبينا محمد مصطفى نبي رسول الله صلى الله عليه وسلم الدعاء مخ العبادة أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லோன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம் இருளுக சர்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களே சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிகீன்கள், தபாவு தாபியன்கள், மேலும் நல்லதொரு மஜ்லிஸ் நாம் அமைந்திருக்கும் நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் மாபெரும் மகத்தான கிருபையினால் இன்னும் சில நாட்களில் ரமலானுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த ரமலானுடைய காலத்தில் நாம் எப்படியெல்லாம் கழிக்க வேண்டும் என்பதை நாம் பல்வேறு விஷயங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் அந்த ரமலானுடைய காலங்களில் நம்முடைய கைகளை அல்லாஹ்விடத்தில் அதிகமாக உயர்த்த வேண்டும். இந்த துவா என்பது மிகவும் நமக்கு கிடைத்த ஒரு கேடயமான ஒரு விஷயம். இதை ஒரு வணக்கமாக கூட பார்க்காமல் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது அதுவா முஹுல் இபாதா என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். எப்படி ஒரு மனிதனுக்கு உடலில் மிக முக்கியமான உறுப்பாக திகழக்கூடியது மூளை என்பதாக இருக்கின்றதோ, அப்படிதான் இந்த இபாதத்துகளிலே ஒரு மூளை என்று திகழ்கிறது இந்த துவா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்ற பொழுது துவா கேளுங்கள் என்பதாக சொல்கின்ற பொழுது அதை எப்படி கேட்க வேண்டும் என்பதாக ஒரு நான்கு விதமாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். முதலாவதாக ஹவுஃப், பயத்துடன் கேட்க வேண்டும். நம் அல்லாஹுவை அஞ்சி, நாம் செய்த பாவங்களுக்கு அஞ்சி, நம் மறுமை நாளுக்காக அஞ்சி, நம்மளுடைய கபருடைய வேதனைகளை அஞ்சி அல்லாஹ் தாலாவிடம் நாம் பயந்தவாறு அல்லாஹ்விடத்தில் துவாவை கேட்க வேண்டும். இரண்டாவது, ஆசையுடன் கேட்க வேண்டும். அல்லாஹ் நாம் கேட்டதை தருவான் என்று அந்த உறுதியுடன், அந்த ஆசையுடன் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். மூன்றாவதாக அல்லாஹ்விடத்தில் நாம் பணிவுடன் கேட்க வேண்டும். எப்படி ஒரு கலெக்டரோ இல்லை ஒரு முதலமைச்சரோ வந்தால் நம்மளோட கோரிக்கையை நிறைவேற்ற முடியும் எப்படி ஒரு பணிவோட போய் இருக்கிறோமோ, அப்படி இந்த உலகத்திற்கே ரப்புல் ஆலமீன் அவனிடம் எந்த அளவிற்கு நாம் பணிவுடன் இருக்க வேண்டும், அப்படி அந்த துவாக்களை கேட்கும் பொழுது நாம் பணிவுடன் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அடுத்ததாக மறைவாக கேட்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு ஒரு யாசகர் வராரு. அப்படி வந்தபோது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களோட பணியாளர்கிட்ட அவர்களை ஒரு சதக்கா செய்கிறாங்க. அப்படி அவங்கள்ட்ட கொடுத்து விட்டோன்னே அவங்க போய் மறைஞ்சு நின்று பார்க்குறாங்க. அந்த யாசகர் ஏதாவது துவா செய்கிறாங்களான்னு பார்க்கும்போது அவங்க துவா செய்கின்ற பொழுது இப்படி அவங்களும் மறைந்து துவா செய்கின்றார்கள். இப்படி நாம் பல்வேறு நபர்களுக்கு மறைவாக துவா செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது துவாக்களிலே மக்பூலாக படக்கின்ற, அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய துவாக்களை மிகச் சிறந்தது என்பது மறைவாக இருக்கும் ஒரு நபர் இன்னொரு மறைவாக இருக்கும் நபர்களுக்கு துவா செய்வது என்பது ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக வரக்கூடிய காலங்கள் இப்படி நான்கு விதமான முறையில் நாம் துவாக்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய துவா என்பது சில நேரங்களில், சில காலங்களில், சில இடங்களில் அங்கீகரிக்கப்படும். அப்படி ஒரு சில காலங்களில் நம்முடைய துவாக்கள் என்பது ஏற்றுக்கொள்ளப்படும். முதலாவது தொழுகைக்கு பின்பு சலாம் கொடுத்த பின்பு நாம் கேட்கின்ற துவா. ஆனால் அந்த துவாக்களில் நாம் சரிவர இந்த காலகட்டத்தில் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அதை லேசாக கருதி துவாக்களிலே இருந்தாலும் கூட பேரளவில் இருந்துட்டு ஆமீன் என்று சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் அந்த சலாத்துக்கு பின் அந்த துவா கேட்கறது என்பது நம்மளுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றாங்க. அடுத்ததாக தொழுகையில இருக்கும்போது எப்படி துவா செய்கிறது அப்படின்னு பார்க்கின்ற பொழுது அத்தஹியாத்துடைய இருப்புல அத்தஹியாத்து ஓதின பிறகு, சலாத்து ஓதின பிறகு நம்ம கேட்கின்ற துவா. ஆனால் இங்கே ஒரே ஒரு நிபந்தனை என்னன்னு சொன்னால், எல்லா துவாக்களிலும் நம்ம விருப்பப்பட்ட துவாக்களை தமிழ்லையோ அரபிலையோ நம்ம தெரிஞ்ச துவாவை கேட்டுக்கலாம். ஆனால் இந்த அத்தஹியாத்துல இருப்புல ஒரு நிபந்தனை என்னன்னு சொன்னால், புகாரி இன்னும் சியாசித்தா போன்ற ஹதீஸ் கிதாபுகளில் அத்தஹியாத்தில் இருப்பில் கேட்கக்கூடிய துவாக்கள் என்று சில இருக்கின்றது. அப்படிப்பட்ட துவாக்களை மட்டும்தான் இந்த அத்தஹியாத்தில் இருப்புல கேட்கணும். அடுத்ததாக நடு இரவு, அதாவது தஹஜ்ஜத்துடைய நேரம். இந்த நோன்புடைய காலத்தில் நமக்கு கிடைக்கின்ற இன்னொரு பெரிய பாக்கியம் என்று சொன்னால் தஹஜ்ஜத்து நேரங்களில் இறங்குகின்றது.
அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் என்பது அங்கீகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். கடைசியாக பாங்குக்கும் இக்காமத்திற்கும் மத்தியில் உள்ள நேரம், இந்த நேரங்களில் நாம் கேட்கக்கூடிய துவா என்பது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக சொல்லுகின்றார்கள். ஆக அப்படிப்பட்ட அந்த நேரங்களை நாம் விளங்கி கொண்டு அந்த நேரங்களில் சரியான முறையில் நாம் துவாக்களை ஈடுபடுத்த வேண்டும். துவாக்களை நாம் சரிவர பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா நபிமார்களை கேட்ட துவாக்களை தன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். நம் துவாக்களில் மூன்று விதமான விஷயங்கள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். முதலாவதாக தௌஹீத், அல்லாஹுவை பெருமைப்படுத்தும் விதமாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க அல்லவா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அல்லாஹும்ம ரப்பனா என்று அல்லாஹுவை பெருமைப்படுத்தும் விதமாக நம்முடைய துவாக்கள் இருக்க வேண்டும். அடுத்ததாக நம்மளை குறைத்து கொள்ள வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்வாங்க, ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா என்பதாக நம்மை நம்மளை குறைத்து கொள்ளும் விதமாக, யா அல்லாஹ் நான் பாவி, நான் மோசமானவன் என்று நம்மளை குறைத்து கொள்கின்ற விதமாக நம்முடைய துவாக்கள் இருக்க வேண்டும். அடுத்ததாக பாவ மன்னிப்பு நம்முடைய துவாக்களில் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது பாவ மன்னிப்பு என்பது ரிஸ்குகளை தடுக்கக்கூடிய அந்த வாசலை உடைத்து எறியும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். ஆக நம்முடைய துவாக்களில் பாவ மன்னிப்பும் இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இந்த துவா எவ்வளவு சிறப்பானது என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், கலா என்பது நம்முடைய வானத்திலிருந்து வருமா, நம்முடைய கேட்கிற துவா இந்த பூமியிலிருந்து மேலே போகுமா? அப்படி போகின்ற பொழுது அந்த கலாவும் நம்முடைய துவாவும் சண்டை போட்டுக் கொள்கின்ற பொழுது, உதாரணத்துக்கு சொன்னால் நம்ம யா அல்லாஹ் நோய் இல்லாத வாழ்வத்தா அப்படின்னு துவா செய்கிறோம். நம்மளுடைய கதிரில் நம்மளுக்கு நோய் வரணும்னு இறங்குது. இப்படி அந்த கலாவும் நம்முடைய துவாவும் சண்டை போடுகின்ற பொழுது அல்லாஹு தாலா இந்த துவாவுக்கு சக்தியை கொடுத்து இந்த துவா மேலே போகின்றது. எப்படி இப்படியெல்லாம் துவாக்களை நாம் கேட்க வேண்டும். ஒரு கலாவையே மாற்றக்கூடிய சக்தி என்பது இந்த துவாக்கு இருக்கின்றது. அதே போன்று சாலிஹீன்கள துவாக்களையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க. வந்து யார சொல்ல உம்ராக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எனக்கு துவா செய்ய மறந்துடுறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்து உள்ளவர்கள், அவர்களுக்கு கீழே உள்ள ஒரு தோழர்களுக்கு துவா செய்யுங்க என்று சொல்கிறாங்கன்னா, நம்ம கீழே இருக்கவங்கள்ட்ட துவா செய்யுங்க என்று சொல்றதுல வெக்கப்படக்கூடாது என்பதை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுறாங்க. ஆக வரக்கூடிய காலங்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகமாக நம்முடைய துவாக்களை நமக்காகவும் நம்முடைய சமுதாயத்திற்காகவும் துவா செய்ய வேண்டும்.
ஆக அல்லாஹ் தாலா இந்த வரக்கூடிய ரமலானை அடைந்து பலவிதமான அமல்களில் ஈடுபட்டு சரியான முறையில் வாழக்கூடிய தோஃபிக்கை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.